சில பேர் ஃபோன் எடுக்கிறத பார்த்தா என்ன கத்துவாங்க, தெரியாமல் எடுத்துங்க.
ஒரு மாசமா இங்கே தான் தலைவன் தலைவி படம். இதுக்குள்ளேயே தான் கிடந்தேன்.
ஏய், நீங்கள் என்னமோ தேவையாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சாமி கும்பிட வந்தீங்களா, தேங்காய்
2 மணிக்கா?
ஓ வச்சோன்னு போகிற
மண்டையெல்லாம் விறு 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 விறுன்னு.
நீ சொல்கிற மாரி இதாக இருந்தாலும் அவர் பார்த்துக்குவார். வா.
கிடா வெட்டுறப்ப அப்படி தான் இருந்த மாதிரி எல்லாம் இதாகிங்க தூக்கிட்டு போயிட்டாங்க வந்துட்டு பசங்க.
தூண்டிக்கருப்பன் திருக்கோவில், மணப்பாறை.
வளநாடு.
வளநாடா வடநாடு?
வளநாடு.
வளநாடு. அப்படி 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 எடுங்க எடுங்க எடுங்க.
வந்துட்டாங்க. கீழே போட்டானுங்களா?
இங்கே வா.
என்ன ஊர் நீங்கள்?
ஆ
என்ன ஊர் நீங்கள்?
ஏய், செல்லு எடுத்தீங்கன்னா உண்டியலில் பிடிங்கி போட்டு.
மூலஸ்தானத்தை மட்டும் எடுக்கக்கூடாதுன்றாங்க. ஒரு 10 லட்சம் வேல் இருக்க மாட்டேங்குது. ஆ?
மேலே இருக்குங்க. உள்ள அந்த சுற்றி வரும், இந்த பக்கம் சுற்றி வருது.
ஒரு 50 லட்சம் வேல் இருக்குமா?
இருக்கலாங்க.
தூண்டி கருப்பசாமியின் வேண்டுதலுக்கு வேல் காணிக்கை. ஆ?
ம் சொல்லுங்க சொல்லுங்க. பாறை மேலே வருங்களா? சரி. ஆ சரிங்க.
டேய், இது என்ன மாவட்டங்க அது?
இதுங்க இது திருச்சி சேர்ந்ததுதாங்கண்ணா.
இது திருச்சி சேர்ந்தது தானா?
ஆ, திருச்சி சேர்ந்தது.
ஆ சொல்லுங்கள், கேட்குதுங்க கேட்குது. பிளட்டு இன்க்ரீஸ்க்கு மாத்திரை தாங்க, மாத்திரை கொடுத்துருக்குறோம்லங்க, அதை
திருச்சி மாவட்டம் மணப்பாறையா?
மணப்பாறை தானே.
சாப்பிட்டுக்குங்க.
வனநாடு.
ம்.
இது திருச்சி மாவட்டத்தோட சேர்ந்தது.
ஆமாங்க. சாப்பிட்டுட்டு வாங்க, சாப்பிட்டுட்டு வாங்க.
மணப்பாறை, திருச்சி இதெல்லாம் ஒன்று தான்.
ஆமாம்.
இதுக்கு பஸ் வசதி இருக்காங்க?
வேறு ஒன்றும் வேண்டாங்க. அதான் இது போட்டுக்கிறீங்கல்ல.
இல்லை.
ஒன்றே ஒன்று மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக வரும்.
எங்கேருந்து?
மணப்பாறையிலேருந்து.
ஆ, வேறு ஒன்றும் வேண்டாங்க.
மணப்பாறையிலேருந்து. என்ன மினி பஸ்ஸா இல்லை?
மாதுளை சேர்த்துட்டு வந்தால் போதுங்க.
எத்தனை மணிக்குங்க?
கரெக்டாக டைமிங்க்கு தான், 11:45க்கு தான்.
அங்கே பஸ் ஸ்டாண்டில் எடுக்கிறது?
பஸ் ஸ்டாண்டில் தான், அங்கே தான்.
11:40க்கு எடுத்தாங்கன்னா இங்கே 12 மணி உச்சிக்கால பூஜைக்கு இங்கே வந்துடலாம்.
ஆ.
நான் வர்றது நைட் ஆயிடுங்க இங்கேருந்து அங்கே வீட்டுக்கு வர்றதுக்கே.
தூண்டி கருப்பசாமி கோவில்.
தூண்டி கருப்பசாமி கோயில்.
அங்கே
அம்மா, உங்கள் ஊர் என்ன ஊர்? நீங்கள் என்ன?
திண்டுக்கல்ண்ணா.
திண்டுக்கல்லேருந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை தூண்டி கருப்பசாமி கோயில் வந்திருக்கீங்க.
இங்கே அய்யனார் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆமாங்கண்ணா.
சரி, இது என்ன மாவட்டம், எங்கே, எப்படி அமைஞ்சது இந்த இடம்?
இது மணப்பாறை. மணப்பாறையிலேருந்து திருச்சியிலேருந்து உள்ள லைன் உள்ள வரணும்.
வட்டம் மணப்பாறை வட்டம், திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம் அய்யனார் கோயில்.
ஐயனாடு.
அய்யனார் கோயிலில் இறங்கி உள்ளே ஆட்டோ பிடிச்சி வரணும்.
அய்யனார் கோயில்.
பஸ்ஸு வராது உள்ள.
இது இடம் வந்து தூண்டி கருப்பசாமியின் கோயில்னு சொல்லுவாங்க.
தூண்டி கருப்பசாமி கோயில்.
தூண்டி
பஸ்ஸு பிடிச்சி பஸ்ஸில் இறங்கி இங்கே ஆட்டோ பிடிச்சி வரணும். நடந்து அந்த அய்யனார்கிட்ட இறங்கணும்.
எங்கே பஸ் எங்கே இறங்கணும்? ஐயநாடுங்கிற இடத்துல வந்து
1.5 கிலோமீட்ரு bus stop.
பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்பில் இருந்து பஸ் வசதி வந்து இல்லை, மினி பஸ் இருக்கும்.
பஸ் வசதி இல்லை ஆனால்.
ஆட்டோவில் வரணும் அல்லது டூ வீலரில் வரணும்.
ஆ, டூ வீலரில் வரணும். இது காட்டுக்குள்ளே இருக்குது கருப்பசாமி கோயில்.
இது
மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி வரணும்.
1.5 கிலோமீட்ரு தான்.
1.5 கிலோமீட்டர் உள்ளே வரணும்.
ஆ, ஆமாங்கண்ணா.
இதில் விசேஷங்கிறது வருஷத்தில்
அமாவாசை பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
வருஷ பண்டிகைங்கிறது
பண்டிகை வந்து
வருஷ பண்டிகை எப்போ அமாவாசை பௌர்ணமி வந்து
மாசி மாதம். மாசி மாதம்.
மாசி மாதம் ஏதோ.
கும்பாபிஷேகம் மாதிரி வைப்பாங்களாம். மாசி மாதம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குமாம் அங்கே.
மாசி மாதம் வீரப்பூர் பொன்னர் சங்கர் பண்டிகை அப்போ இங்கேயும் பண்டிகை, அவ்வளோதான்.
ஆ, இங்கேயும் நான் அங்கே வரவங்க இங்கேயும் வருவாங்க.
அவ்வளோ.
ஆனால் நார்மலாகவே இங்கே வெள்ளி செவ்வாய் கூட்டமாக தான் இருக்கும்.
நாங்கள் வரவங்கன்னாம்மா, பொன்னர் சங்கருடைய அப்பா வந்து குன்னோடைய கவுண்டர் தாமரை என்னாச்சு, அவங்களுடைய குலதெய்வம் இது.
ம். ம். ஆ, ஆமாம்.
அதுக்காக இங்கே வருவாங்க.
ம்.
நீங்கள் எந்த எத்தனை டைம் வந்திருக்கீங்க?
இல்லை, நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க.
இதுதான் ஃபஸ்ட்டு டைமா?
ஆ, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
சரிம்மா, சரி.
எங் ம்.
ஒன்றும் இல்லைம்மா, யூடியூப் பார்க்குறோம், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்களும் வந்திருக்கோம் இங்கே.
சரிம்மா,
ஆனால் ரொம்ப பேர் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கோம்.
அவ்வளோதாம்மா, நன்றிம்மா.
தட்டலைன்னா விட்டுருன்ட்டேன் நான். சும்மா.